அனைவருக்கும் வணக்கம். சிறு சேமிப்பு பற்றி பார்க்கலாம். சிறு சேமிப்பு பற்றி நாம் நன்கு அறிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். அதனால் நம் வாழ்வு சிக்கல் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறு சேமிப்பு என்பது எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும், அவசர காலங்களில் உதவியாக இருக்கும். சிறு சேமிப்பு சிக்கனமாக இருக்க வைக்க உதவும். அதாவது வேண்டாத செலவுகளை குறைக்க உதவும். சிக்கனமும் சேமிப்பும் நம் வாழ்வில் முக்கியமான அம்சமாகும். பிறக்கும் அனைவருமே பிறவி பணக்காரர்கள் அல்ல. சிக்கனமும் சிறு சேமிப்புமே அவர்களை பொருளாதாரத்தில் முன்னேற்றி வாழ்வில் சிறக்க வழிவகுக்கும். இக்காலத்தில் சேமிப்பதற்கு பல வழிமுறைகள் உள்ளது. அவற்றை நாம் ஆராய்ந்து விவரம் அறிந்து சேமிக்கும் பழக்கத்தை நமது வருமானத்திற்கேற்ப, நமது குடும்ப சூழ்நிலைகளுக்கேற்ப, நமது செலவுகளுக்கேற்ப சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். ஏன் வங்கிகள், தபால் நிலையங்களில் கூட சேமிப்பு கணக்கை உடனடியாக ஆரம்பித்துவிட்டு நாம் சேமிக்கும் பழக்கத்தை வைத்து கொள்ளலாம். சேமிப்பு செய்வதை ஆரம்பிப்பதில் தாமதம் கூடாது. சிக்கனமும் சேமிப்பும் மிக மிக அவசியம். சிக்கனமாக இருந்து சேமிக்கும் பழக்கத்தை வைத்து கொண்டால் ஆபத்து காலத்தில் தன் கையே தனக்கு உதவி என்று இருக்கும். தன் கையே தனக்கு உதவி என்று இருக்கும் பொழுது நமக்கு மனோதைரியம் அதிகமாகும். மனோதைரியம் அதிகமாகும். அதாவது சிக்கனமாக இருந்தால் நாம் மற்றவர்களிடம் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. சிக்கனமாக இருந்தால் நாம் மற்றவர்களிடம் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணீரை வந்து பாருங்கள், குளங்கள், ஆறுகள், ஏரிகள் போன்றவற்றில் சேமித்து வைத்து பின்னர் பயன்படுத்துவது போல தண்ணீரை குளங்கள், ஆறுகள், ஏரிகள் போன்றவற்றில் சேமித்து வைத்து பின்னர் அந்த தண்ணீரை பயன்படுத்துவது போல பணத்தையும் சிறுக சிறுக சேமித்து பயன்படுத்த வேண்டும்.
பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற திருவள்ளுவர் கூற்றுக்கு ஏற்ப பொருள் இல்லாதவரை இந்த உலகத்தில் உள்ள யாவரும் மதிக்க மாட்டார்கள். சமூகத்தில் மதிப்பும் புகழும் வேண்டும் என்றால் சமூகத்தில் மதிப்பும் புகழும் வேண்டுமென்றால் அதற்கு பணம் மிகவும் அவசியம். பணம் மிகவும் அவசியம். பணத்தை சேமிப்பு செய்வதால் மட்டும் பிரயோசனம் இல்லை. சேமித்து வைத்த பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்வதற்கு எடுக்கக்கூடாது. பணத்தை அதிகமாக செலவு செய்யாமல் சேமித்து வைத்து கொண்டால் அது நமக்கு வறுமை காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பணத்தின் அருமை வறுமையில் தெரியும் என்று அக்காலத்திலிருந்தே ஒரு பழமொழி உண்டு. பணத்தின் அருமை வறுமையில் தெரியும். பணம் புழங்கிக் கொண்டே இருந்தால் நம் கையில் பணத்தினுடைய அருமை யாருக்குமே தெரியாது. ஆகவே சேமிக்கும் பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும். நன்றி.